அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி மூலம் மனித குலத்தின் நலனுக்காக சில முக்கியமான விஷயங்களை வழங்கியுள்ளார். சாணக்கியரின் கூற்றுப்படி பலரால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடிவதில்லை. கடினமான சூழ்நிலை வரும்பொழுது பெரும்பாலானோர் இலக்கை பாதியிலே விட்டுவிடுகிறார்கள். சிரமங்களுக்கு பயந்து இலக்கை விட்டுவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மாட்டார்கள் என்கிறார் சாணக்கியர். சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி ஒரு புத்திசாலி நபர் தனது நல்லது கெட்டது பற்றிய சரியான அறிவை பெற்றிருக்கிறார். அவர் தனது பிரகாசமான எதிர்காலத்திற்காக படித்து தனது இலக்கை அடைய கடினமாக உழைக்கிறார். ஆனால் சில சமயங்களை தன்னை அறியாமலே சில தவறுகளை செய்து விடுவார். எனவே அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வருந்த வேண்டியிருக்கும். மனிதர்கள் வளமான எதிர்காலத்திற்கு சிலருடன் எப்பொழுதும் சண்டையிடக்கூடாது என்று சாணக்கியர் அறிவுறுத்துகிறார். முதலில் குடும்ப உறுப்பினர்கள். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒருபொழுதும் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார். நீங்கள் கெட்ட நேரங்களை எதிர்கொள்ளும் போது அல்லது ஏதாவது உதவி தேவைப்படும் பொழுது உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர வேறு யாவரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். தனக்கு பிடித்தவர்களுடன் சண்டையிட்டுக் கொண்டு ஒருவரால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது என்றும் சாணக்கியர் கூறுகிறார். இரண்டாவதாக முட்டாள்கள். ஒருவர் புத்திசாலித்தனம் இல்லாதவராக இருந்தால் அல்லது அவர் மற்றவரை போல முதிர்ச்சியற்றவராக இருந்தால் அத்தகைய நபருடன் ஒருபொழுதும் சண்டையிட வேண்டாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். அப்படிப்பட்டவர்களுடன் வாக்குவாதம் செய்வது அல்லது சண்டை போடுவது உங்கள் நேரத்தை வீணடிக்கும் செயலாகும். ஒரு முட்டாள் ஒருவர் யாருடைய பேச்சையும் கேட்காமல் எப்பொழுதும் தன் எண்ணத்தை மட்டுமே சொல்லுவார் மற்றும் செய்வார். எனவே அத்தகையவர்களிடமிருந்து நீங்கள் எப்பொழுதும் தூரத்தை வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடன் சண்டை போடுவதை விட அவர்கள் தேவைப்படும் போது அவர்களுக்கு உதவுவது நல்லது என்கிறார் சாணக்கியர்.
மூன்றாவதாக நண்பர்கள். ஒருவரது வாழ்வில் அனைத்து இன்பத்திலும் துன்பத்திலும் துணை நிற்பவர் நண்பர் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. உங்களை பற்றிய அனைத்து ரகசியங்களும் அவர்களுக்கு தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நண்பருடன் நீங்கள் சண்டையிட்டால் அவர்கள் உங்களுக்கு எதிராக உங்கள் ரகசியங்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் நண்பருடன் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒரு நண்பரை பற்றி நீங்கள் அதிருப்தி அடைந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் நண்பர்களை ஒருபொழுதும் விட்டு விடாதீர்கள். ஒரு நண்பரை இழப்பது உங்கள் வாழ்க்கையின் ஒரு உற்ற துணையை இழப்பது போன்றது என்று சாணக்கியர் கூறுகிறார். நான்காவதாக ஆசிரியர். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் குருவின் பங்கு மிக முக்கியமானது. ஒருவரை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து செல்வது போல நம் மனதில் உள்ள அறியாமை என்னும் ஒளியை அகற்றி அறிவின் பக்கம் அழைத்து செல்பவர் ஒரு குருவே. எப்போதும் சரியான வழிகாட்டுதல்களை கொடுத்து இலக்கை நோக்கி அழைத்து செல்வது குருதான். குரு இல்லாமல் ஒருவர் வாழ்வில் சரியான அறிவை பெறவே முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குருவிடம் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்தால் அது உங்கள் எதிர்காலத்தை மோசமாக பாதிக்கும் என்கிறார் சாணக்கியர். சாணக்கிய நீதி இனியும் தொடரும். நன்றி.